கடந்து வந்த பாதை யூடியூப் சேனலில் பயணிக்கும் அனைவருக்கும் வணக்கம். வார ராசி பலன், கோச்சார பலன். மேசம் முதல் மீன வரையிலே வார ராசி பலன். முதலாவதாக மேச ராசி அன்பர்களுக்கு நினைத்த காரியம் நல்லபடியாக முடியக்கூடிய நேரம். உங்களது ராசியில் நீங்கள் எந்த காரியத்தில் செய்தாலும் அந்த காரியங்கள் இந்த வாரம் உங்களுக்கு அனுகூலமாகவும் நன்மையாகவும் முடியும். உங்களுக்கு கணபதி வழிபாடு மிக சிறப்பித்தது. ரிஷபராசி அன்பர்களுக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு எடுத்த காரியத்தில் இடையூறுகள் எதுவுமின்றி நன்மையே உண்டாக முடியும். இந்த வாரத்திலே ரிஷபராசிக்காரர்கள் மனசில் குறிச்சிட்டு இருக்கிற காரியம் குறையில்லாமல் முடியும். எதிர்பார்த்திருந்த ஒரு காரியம் ஒன்று எண்ணத்து போலேயே முடியக்கூடிய வாரம். எதிர்த்தது எந்த ஒரு சங்கடங்களோ துன்பங்களோ இல்லாமல் இந்த ரிஷபராசிக்கு இந்த வாரம் முடியும். உங்களுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு மிக சிறப்பை தரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு கலக்கம், மனசங்கட்டம் ஆகுமா ஆகாதன்ற காரியம் கைகூடி வரக்கூடிய நேரம். பிள்ளைகள் வழியிலே இந்த மிதுன ராசிக்கு ஒரு நல்ல பெயர் வந்து சேரும். எதிர்பார்த்த காரியத்தில் எண்ணத்தபடி முடியக்கூடிய நேரம். மீனாட்சி அம்மன் வழிபாடு உங்களுக்கு மிக சிறப்பு. ராசி நேயர்களுக்கு கடகராசி நேயர்களுக்கு சிறு சிறு கலக்கங்கள் இருந்து வந்தது, மனச்சங்கட்டங்களும் இருந்து வந்தது. அந்த மனச்சங்கட்டங்கள் கலக்கங்கள்லாம் மாறுது. எதிர்பார்த்தது எதிர்பார்த்தபடியே நடக்கும். அவசரப்பட்டு இறங்க வேண்டாம், யோசித்து இறங்க, வெற்றி உண்டாகக்கூடிய நேரம். கடகராசிக்கு முருகப்பெருமானுடைய வழிபாடு இந்த வாரம் மிக சிறப்பாக இருக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு சிம்மராசி நேயர்களுக்கு எடுத்த காரியத்தில் சங்கட்டம் இல்லாமல் காரியங்கள் கைகூடும். சிம்மராசிக்காரருக்கு சிறு சிறு சங்கடங்களும் பிரச்சனைகளும் இனிமேல் தீருது. வெகு நாளாக இழுத்து இழுத்துட்டே வந்துட்டு இருந்தது ஒரு ப்ராப்ளம். அந்த ப்ராப்ளம் அந்த சிம்மராசிக்கு இந்த வாரத்தில் வார இறுதியில் ஒரு நல்ல முடிவு இந்த சிம்மராசிக்கு வந்து சேரும். உங்களுக்கு அர்த்தநாரி ஈஸ்வரர் வழிபாடு மிக சிறப்பு. ராசி நேயர் கன்னிராசி நேயர்களுக்கு எந்த ஒரு சங்கடங்கள் துன்பங்கள் இருந்தாலும் மாறும். தாய் தகப்பன் வழியில் சில கன்னிராசி நேயர்கள் சிறு அக்கறை காட்ட வேண்டும். கன்னிராசிக்குடைய நேயர்களுக்கு சிறு சிறு மனச்சங்கடங்கள் ஏற்பட்டு இருக்கிறது. அந்த ஏற்பட்டு இருந்த மனச்சங்கடங்கள் மாறும். படிக்கும் குழந்தைகளுக்கு இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பாக இருக்கிறது. உங்களுக்கு துர்க்கையம்மன் வழிபாடு மிக சிறப்பை தரும். துலாம் ராசி நேயர்களுக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு குடுக்கல் வாங்கல சிறு பிரச்சனை. துலாம் ராசி நேயர்களுக்கு எதிர்பார்த்திருந்த அமௌண்ட் வந்து சேரல, மனச்சங்கட்டங்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு சிறு சிறு சங்கட்டங்களும் ஏற்பட்டிருக்குது. யோசித்து யாருக்கு கொடுத்தாலும் ஒரு வர செலவு பண்ணுறதெல்லாம் பார்த்து செய்யணும். துலாம் ராசி நேயர்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு அவர்களுக்கு மிக சிறப்பு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு விருச்சிக ராசி நேயர்களுக்கு எந்த ஒரு இடத்தில் இருந்தாலும் அந்த இடம் வெற்றியே தரும். விருச்சிக ராசி நேயர்கள் துணிஞ்சு செய்யலாம், தோல்வி கிடையாது. பார்ட்னர் தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்களாம் கூட இந்த விருச்சிக ராசி நேயர்கள் ரெண்டு பேர் பார்ட்னர் போட்டு செஞ்சுட்டு இருக்கிற தொழிலில் நன்மை உண்டாகக்கூடியதான். எதுவும் மனசங்கட்டங்கள் ஏற்படாது. அப்படி சங்கட்டங்கள் இருந்தால் கூட அந்த சங்கடங்கள் ஒரு முற்றுப்புள்ளி இந்த வாரத்தில் வந்து சேரும். உங்களுக்கு சிவன் வழிபாடு மிக சிறப்பை தரும்.
மகர ராசி நேயர்களுக்கு மகர ராசி நேயர்களுக்கு எந்த இடத்தில் சென்றாலும் வெற்றி காணக்கூடிய நேரம். மகர ராசிக்கு மனக்கலக்கங்கள் துன்பங்கள் எல்லாமே நீங்குது. மகர ராசியினுடைய நேரத்தைப்படி ஒரு குழப்பம் ஒன்று மனசில் குழப்பிட்டே இருந்துச்சு. அந்த குழப்பத்துக்கு இந்த வாரத்தில் ஒரு முற்றுப்புள்ளி வருது. அந்த மனக்குழப்பம் மனச்சங்கட்டங்களும் தீருது. உங்களுக்கு பைரவர் வழிபாடு மிக சிறப்பை தரும். கும்பராசி நேயர்களுக்கு கும்பராசி நேயர்களுக்கு எந்த இடத்தில் சென்றாலும் சிறப்பு உண்டாகக்கூடிய நேரம். கொஞ்சம் அகலக்கால் வைக்காமல் கொஞ்சம் அப்படியே இழுத்து பிடிச்சி செய்கிறது தான் நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா நேரம் நல்லா இருக்குது, நம்மளுக்கு எல்லாம் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம டக்குன்னு விட்டுட்டு இருந்தோம்னா அது கொஞ்சம் பிரேக் அடித்து நிற்கக்கூடியது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம கும்பராசிக்காரனுடைய யோகத்தில் படி நீங்கள் என்னத்தை செஞ்சீங்கனாலும் நல்லா இருக்கக்கூடியதான். ஆனால் வாங்கிட்டு இந்த வாரம் இது வரும் அப்படின்னு எதிர்பார்த்தது இந்த வாரம் வராது, அடுத்த வாரம் நான் அடுத்த வாரம் வராது, பத்தாம் தேதி நான் பத்தாம் தேதி வராது. அப்படி கொஞ்சம் இழுபறியான வரவு செலவு செய்கிறவங்க மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக செய்யணும். மற்றபடி அனைவருக்கும் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு குரு பகவான் வழிபாடு இந்த கும்பராசிக்கு மிக சிறப்பை தரும். மீனராசி நேயர்களுக்கு எந்த ஒரு சங்கடங்கள் இருந்தாலும் குழப்பங்கள் இருந்தாலும் மாறுது. நல்லா வருமானம் வந்துருச்சு, வருமானம் கம்மியாயிருச்சு. அந்த கம்மியாயிருச்சுன்னு ஒன்றும் கலக்கப்பட வேண்டாம். இனி உங்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய யோகம்தான். எதை செய்தாலும் நன்மை உண்டாகும். உங்களுக்கு காளியம்மன் வழிபாடு மிக சிறப்பு. மீண்டும் இதே நிகழ்ச்சியில் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது டி செல்வராஜ் ஜோதிடர்.
இந்த வீடியோக்கான கேள்வி, இடையில் ஒரு ராசி விடுபட்டிருக்கு. அந்த ராசியை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. பணத்தை வெல்லுங்க. நன்றி.